Welcome to Senthil's Kitchen. இன்றைக்கி Senthil's Kitchen சேனலில் டீ கடைகளுக்கு கிடைக்கக்கூடிய மசாலா வடையை வீட்டில் எப்படி அதே டேஸ்ட்டில் செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Senthil's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த மசால் வடை செய்யறதுக்கு நான் நாலஞ்சு வரமிளகாய், ஒரு டீஸ்பூன் வந்து சோம்பு, ஒரு டீஸ்பூன் வந்து சீரகம் எடுத்து வச்சுருக்கேன். இந்த வரமிளகா வந்து உங்கள் காரத்தன்மைக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. நான் இன்றைக்கி பச்சை மிளகா ஆட் பண்ண போகிறதில்ல, அதனால் அஞ்சு வரமிளகா சேர்த்துருக்கேன். பச்சை மிளகா ஆட் பண்ணால் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வரமிளகாவை குறைச்சிட்டு பச்சை மிளகாவை ஒரு ரெண்டு எக்ஸ்ட்ராவும் சேர்த்துக்கலாம். அவனுக்கு வந்து ஒரு கால் கிலோ அளவுக்கு கடலை பருப்பை வந்து ஊற வச்சு எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு மூ குறைஞ்சது ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சா நல்லாயிருக்கும். அதே மாதிரி நம்ம அரைக்கும் போது தண்ணி இல்லாமல் நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம சேர்த்து அரைக்கணும். மிக்சிலேயோ இல்லை இது கிரைண்டர்லையோ எதில் வேணால் அரைக்கலாம். ஆனால் தண்ணி இல்லாமல் ஃபில்டர் பண்ணி அரைக்கணும். எந்த அளவுக்கு நம்ம தண்ணி இல்லாமல் அரைக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு வடை வந்து கிறிஸ்பியாக மொறு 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 நல்லா கிடைக்கும். இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஃபைனாக இருக்கக்கூடாது. ஒரு செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்ட் தான் வந்து அரைப்பட்டு இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் தான் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் வடை. இப்போது இதை ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது மசாலா வடை அப்படின்னு பேர்லேயே இருக்குது. இதை நம்ம நிறைய மசாலா வந்து ஆட் பண்ணணும். என்னென்ன ஆட் பண்ண போகிறோம் போகிறோன்னா வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா இருந்தாலும் ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு தார பூண்டு நல்லா தட்டி வச்சு ஆட் பண்ணி டேஸ்ட் ரொம்ப என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அதுக்கப்புறமா இஞ்சி அதையும் நிறைய தாராளமாக ஆட் பண்ணணும். ஒரு டேபிள் ஸ்பூன் மேலே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் வந்து நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் நிறையவே தாராளமாக ஆட் பண்ணலாம், அப்போ தான் நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து பாதி ரேஷியோ அளவுக்கு கூட வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு வெங்க வெங்காயம் ஆட் பண்ணால் மசாலா வடை சூப்பராக இருக்கும். மெது வடையில் வெங்காயத்தை நம்ம கம்மியாக சேர்ப்போம். ஆனால் மசாலா வடையில் வெங்காயத்தை தாராளமாக சேர்க்கலாம். இப்போது இது எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த டைம்லேயும் சோம்பு வேணால் கூட லைட்டாக கொஞ்சம் சேர்த்துக்கலாம், சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இதோட கொஞ்சமாக புதினாவும் சேர்த்துக்குங்க. இதனால் நல்லா கம கம கமன்னு வாசனை வரும். இது எல்லா மசாலாவும் சேர்த்து நம்ம செய்கிறதுனால இந்த மசாலா வடை வந்து அப்படியே சுடும் போதே வாசனை நல்லா தெரு வாசல் வரைக்கும் வரும். அந்த அளவுக்கு மணமாக இருக்கும். இதோட தேவையான அளவு உப்பும் சேர்ந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. உப்பு பத்தலைன்னா நான் அதுக்கப்புறம் நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கூட செக் அடிஷ்னலாக போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா இதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். நமக்கு என்ன சைஸில் வடை வேணுமோ அந்த சைஸில் பிடிச்சிங்க. முதல்ல நான் வந்து ஒரு பெரிய சைஸில் பிடிச்சி காமிக்கிறேன். அதுக்கப்புறமா சின்ன சைஸ்லேயும் பிடிச்சி காமிக்கலாம். கடைகளில் பெரிய சைஸ்லேயும் அவைலபிளாக இருக்கும். சின்ன சின்ன கடைகளில் சின்ன சின்ன சைஸ்லேயும் போடுவாங்க. இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிட்டு அதை வந்து ரெண்டு கையில் வச்சுட்டு உள்ளங்கையில் வச்சுட்டு இப்படி அழுத்தி ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி ஷேப்பில் வரும். நடுவில் மட்டும் தடிமனாக இருக்கும். எட்ஜஸ்லலாம் நல்லா நமக்கு தின்னாக இருக்கும். இதனால நமக்கு நல்லா மொறு மொறுன்னு கிடைக்கும். இப்படி தான் வந்து மசாலா அப்படியே தட்டி எடுக்கணும். இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் செய்யும்போது தட்டி எடுத்துக்கோங்க.
இந்த மாதிரி உருண்டைகளை முதலே பிடிச்சி வச்சிங்கன்னா உங்களுக்கு எண்ணெய் காஞ்ச பிறகு போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் வந்து மிதமான தீயிலே இதை வேக வச்சு எடுக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு உள்ள வெளியிலையும் உள்ளேயும் நல்லா கரெக்டாக வெந்திருக்கும். வெளியில் கிறிஸ்பியாகவும் உள்ளேயும் வெந்திருக்கணும். அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சு எடுங்க. அந்த மாதிரி ஃப்ரீக்வெண்ட்டாக திருப்பி போட்டுக்குங்க. எண்ணெய் சலசலப்பு நல்லா அடங்கின பிறகு வந்து நம்ம இந்த ஆயில் வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து இந்த சின்ன சின்ன கடைகளில் இந்த பாட்டி கடை அப்படிலாம் சொல்லுவோம்ல, அவங்களாம் வந்து கா பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டி சைஸு செய்வாங்க. அது சாப்பிட நல்லா இருக்கும். அந்த மாதிரி குட்டியை தட்டுறதுனால நல்லா பொற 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 பொறன்னு நல்லாயிருக்கும் சாப்பிட. இந்த மாதிரி குட்டி குட்டி சைஸ்லேயும் நீங்கள் பால் மாதிரி உருட்டி தட்டி செய்யலாம். இது பெரிய சைஸ் வடையை வந்து அந்த குட்டி சைஸ் vada தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் செய்யும்போது இந்த மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். எண்ணெயை மட்டும் ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம். எண்ணெய் காஞ்ச உடனே மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா வெளியில் சீக்கிரமாக உங்களுக்கு வந்து கா காஞ்சி வந்துடும், உள்ளே வந்து வெந்திருக்காது. அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சு எடுங்க வடையை. vada நல்லா மொறு மொறு மொறுன்னு வந்திருக்கு. சாப்பிடும்போது சூப்பராக அந்த டேஸ்ட்டாக இருக்குது. வீட்லேயே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா ஒரு லைக் பட்டனும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.